குட்டி போறாடா, பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களாடா, போய் தள்ளிக்கிட்டு வாங்கடா, போங்கடா. அப்பா சோத்த முக்கிய பசங்களா, போய் புடிங்கடா.
உன்னை அடிக்கிறான். இத கிழமை எப்போ பண்ணிருக்கலாமே. என்ன பெரியவரே, ஆளை தீர்த்தாச்சா?
இறந்துட்டாருங்க. நான் என்னங்க செய்வேன்?
ஒண்ணு செய்வேனா, பேசாம நடை கட்டும்.
யாராவது சொல்லிட்டா?
எவன் சொல்லுவான்? நீர் அவனை கொலை பண்ணது ஒண்ணு எனக்கு தெரியும், அடுத்தது மேல இருக்கானே கடவுள் அவனுக்கு தெரியும். அவன் கீழே இறங்கி வந்து கோர்ட்ல சாட்சி சொல்ல போறதில்ல, நான் கோர்ட்டுக்கு வந்தாலும் பேச போறதில்ல.
நீங்க தெய்வங்க.
மேல மேல
வாமா வாமா.
சார். எஸ், ராஜசேகரை கண்டுபிடிக்க எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கேன்.
குட்.
ஆனா அவன் அந்த கொலையை செஞ்சிருக்க எந்த நியாயமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. இதுல எந்த வித உள்நோக்கமும் இல்லை. முதல்ல விஜய கொலைகாரன் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அவன் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக ராஜசேகர் எவ்வளவோ கஷ்டப்பட்டான். ஆனா கொலைப்பழி அவன் மேலேயே வந்தது. அங்கதான் நான் சந்தேகப்படுறேன், இதுக்கு பின்னணி ஏதோ இருக்குன்னு. இதுக்கு காரணமானவங்களை சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ண எனக்கு பர்மிஷன் கொடுங்க சார்.
மிஸ்டர் பாஸ்கர், நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறது மட்டும் நம்ம நோக்கம் இல்ல.
Yes sir.
குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க கூடாதுங்கிறதா முக்கியம்.
Yes sir.
இந்த கேஸ் சம்பந்தமா நீங்க யார் அரெஸ்ட் பண்ண விரும்புறீங்களோ you can arrest them.
SP Bhaskar நம்ம எல்லாம் புடிச்சு நீதியை நிலைநாட்ட போறதா சபதமே பண்ணிருக்கானோ.
என்ன உலகம் இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு? நம்மள மாதிரி சாதுக்களை நிம்மதியா நடமாட விட மாட்டானோ போல இருக்கே.
நாளைக்கு இன்ஸ்பெக்டர் ஆனந்த் கொலை கேஸ்ல தீர்ப்பு. தலைமறைவா இருக்க ராஜசேகர் கோர்ட்டுக்கு வரமாட்டான். அதனால விஜய்க்கு நிச்சயமா தூக்கு தண்டனை கிடைக்கும்.
விஜய்க்காக வாதாடிய வக்கீல் ராஜசேகரன் என்பவர் கொலை குற்றத்தில் தலைமறைவாக இருப்பதின் காரணத்தாலும் தகுந்த சாட்சி ஆதாரங்களுடன் பப்ளிக் பிராசிக்யூட்டர் குற்றத்தை நிரூபித்ததாலும் இந்த நீதிமன்றம் விஜய்க்கு தூக்கு தண்டனை விதிக்கிறது.
இல்ல இல்ல, என் மக கொலை செய்யல, என் மக கொலை செய்யல, என் மக கொலை செய்யல, என் மக கொலை செய்யல, என் மக கொலை செய்யல.
மிஸ்டர் விஜய், வணக்கம் சார். உங்களுக்காக நான் ரொம்ப பரிதாபப்படுறேன்.
ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு இவ்வளவு பெரிய மரியாதையா?
இல்ல, ஒரு நிரபராதிக்கு தர வேண்டிய நியாயமான மரியாதை. ஆச்சரியமா இருக்கா?
இல்ல, வேடிக்கையா இருக்கு. கோர்ட்டே என்ன கொலகாரன்னு சொல்லி தூக்கு தண்டனை கொடுத்துருச்சே.
தம்பி, அங்க இருக்கிறவங்க எல்லாம் சட்ட புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு தீர்ப்பு சொல்றாங்க. ஆனா இந்த இருதயராஜ் சட்டம் படிக்கிறது இல்ல, மனுஷனுடைய மனசை படிக்கிறான். இங்க வர்றவங்கள எத்தனை பேர் குற்றவாளி, எத்தனை பேர் நிரபராதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு தீர்ப்பு சொல்றேன்.
சார், உங்களை பார்த்தா ஐயோ பாவன் இருக்கு. நீங்க அரசாங்க உத்தியோகஸ்தர், உங்க வேலை போயிரும் சார்.
எப்பவுமே வேலையை பத்தி கவலைப்படுறதில்ல. எங்க அம்மா எனக்கு இருதயராஜன் ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா? சாகிற வரைக்கும் உனக்கு இதே இருக்கணும்டா, அதுல ஈரம் இருக்கணும்டா, ஈரம் இருக்கிற வரைக்கும் இப்படி நிரபராதியா வர்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்டான். வரட்டா? நான் பேசுறத பார்த்தா பைத்தியம் மாதிரி தோணும், போக போக புரிஞ்சுக்குவேன்.
போக போக புரிஞ்சுக்கிறதா? மீசைய பார்த்தா இப்பவே புரிஞ்சு போச்சு. சார், சார், என்ன சார் கதவை பூட்டாம போய்கிட்டு இருக்கீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் பேக் இல்ல, தெரிஞ்சுதான் பூட்டாம போறேன்.
ஏன் சார்?
அதாவது உண்மைக்கு பூட்டு தேவையில்லை, பொய்க்கு பூட்டு போட்டும் பிரயோஜனம் இல்லை. புரியலேன்னு நினைக்கிறேன். தம்பி, இப்படி அம்போன்னு வந்து மாட்டிக்கிட்டே வெளியில தப்பிச்சு குப்பிச்சு போறதா பிளான் இல்லையா?
இல்ல, என் உயிர் நண்பன் பெரிய லாயர் சார், அவன் என்னை நிச்சயமா காப்பாத்துவான்.
மீண்டும் பரிதாபப்படுகிறேன். இப்ப பூட்டிலான்றியா?
பூட்டிடலாம் சார்.
உள்ள போலாமே.
என்ன சார் பூட்டிட்டீங்களா?
உன் திருப்திக்காக பூட்டிட்டேன். எதுக்கும் சாவியை நீயே வச்சுக்கோ, காலையில வந்து பாக்குறேன்.
என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல, கொஞ்சம் தண்ணி கொண்டா.
Excuse me mister Bhaskar, we are coming from CBI.
Yes, what can I do for you?
எங்களுக்கு வந்திருக்கிற உத்தரவுப்படி இந்த பிரீஃப் கேஸ சோதனை பண்ணணும்.
What do you mean?
Sorry sir, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இது மேலிடத்து உத்தரவு, நாங்க பார்த்தே ஆகணும்.
I see. See it yourself.
சாரி சார், எங்க கிட்ட இருக்கிற நம்பரும் இந்த நோட்ல இருக்கிற நம்பரும் ஒன்னா இருக்கு. அதனால உங்களை கைது செய்யறோம். You are under arrest. Sir, போலாமா?
என்னங்க என்னங்க இதெல்லாம்?
சாரதா, வருத்தப்படாத, தைரியமா இரு. நான் என்னைக்குமே என் மனசாட்சிக்கு விரோதமா நடந்ததே இல்லை. அதனால நீ வணங்குற தெய்வம் என்னைக்குமே உன்னை கைவிடாது. வரேன்.
அக்கா,
ராஜா, உங்க மாமாவை போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு போறாங்க. என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
எனக்கு எல்லாமே புரியுதுக்கா. நம்ம குடும்பத்தை கூண்டோட அழிக்கிறதுன்னு யாரோ கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறாங்க. அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ஆனந்த கொலை செஞ்சு விஜய் மேல பழிய போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டான்சரை கொலை செஞ்சு என் மேல பழி சுமத்துறாங்க. இன்னைக்கு மாமாவே லஞ்சம் வாங்கிட்டு தான் பழி சுமத்தி கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு கண்டுபிடிச்சு.
ராஜா, என் மகனை காப்பாத்துறேன்னு சொல்லி என்ன மோசம் பண்ணிட்டியே. என் மகனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கப்பா. ஒரு தப்பு செய்யாத என் மகன் தூக்க தொங்க வேண்டியதுதானா? சொல்லு ராஜா, சொல்லு.
கொஞ்சம் அமைதியாங்கம்மா. சட்டம் யாருடைய சொத்தும் இல்லை. நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அதை சாக விட மாட்டேன்.
ஆமா ராஜா, அப்பதான் நமக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும்.
தெய்வங்களே எதிரிய கொல்றதுக்கு கையில ஆயுதம் எடுத்துச்சா நீயும் முறைய மாத்து.
ஆமா ராஜா, அநியாயக்காரங்க அடைச்சு வச்சிருக்கிற நியாயத்தை வெளியில கொண்டு வரணும். நமக்கெல்லாம் நியாயம் கிடைக்கணும்னா நீ எரிமலையா வெடிக்கணும்.
சொல்லுடா, உன் பாஸ் யாருன்னு சொல்லு.
என்ன குளிக?
கொண்டித்தோப்பு கோமன சுவாமிகள் குளிக. உன் அல்ப புத்தி உன்னை விட்டு போகாத பார்ட்னர். இது லோக்கல் இல்ல, ஜப்பான் மாத்திரை நிக்கிட்டா பகோட்டா. இது அந்த பொண்ணுக்கு ஏதாவது சர்பத்துல கலந்து குடிச்சிட்டீங்கன்னா பொண்ணு பிளாட் மயக்கமாயிடுவ.
ஐயா.
இந்தா குடிக்கிறதா குடிக்கிற, எச்சா பண்ணாம குடி. Thank you thank you. நான் வெளியில ஒதுங்கி இருக்கிறேன். All the best.
<laughs>
பகோட்டா இந்த கலக்கலவ குடிச்சிட்டா சிக்கிட்டா சப்போட்டா.
மாமா கோபியா மாமா?
ஆமா, இன்னைக்கு உனக்கு சில்வர் ஜூப்ளி.
என்ன மாமா நீ என்ன திட்டுற?
திட்டலம்மா, நீ இந்த வீட்டுக்கு வந்து 25 நாள் ஆயிப்போச்சு இல்லையா, அத நாம இப்ப கொண்டாட போறோம்.
அப்படியா?
உட்காரு உட்காரு.
சரி.
இது உனக்கு, இது எனக்கு. எங்க இந்த சர்பத்தை குடி.
மாமா குடிக்கலாமா?
குடிக்கலாமாவா?
குடிக்கலாமா?
ஓ,
இன்னொரு மாமா இருந்தது, டாக்டர் மாமா, அதே கூப்பிடு.
அவன் எதுக்கு வில்லங்க இப்போ?
இப்ப நான் இந்த மாமா கூப்பிடல, நான் கூட பேச மாட்டேன்.
அடம் பிடிக்கிறியே
சாணக்கியா, சடுதியில் வந்து சபதத்தை நிறைவேற்று.
நான் இங்கதான் இருந்தேன். கூப்பிட்டியா பாப்பா? இவ்வளவு நெருக்கம் தேவையா? கூப்பிட்டது நான் இருக்கட்டும். என்ன பாப்பா?
மாமா, இன்னைக்கு எனக்கு சில்வர் ஜூப்ளியா, அதனால நீயே ட்ரிங்க் சாப்பிடு. அந்த ட்ரிங்க்லயே உங்க ரெண்டு பேருக்கும் 50-50.
ஐயோ, இவ பொண்ணியா பஞ்சாயத்தே இல்லாம என்னமா பாக பிரிவினை பண்றா? இவளை போய் நான் உன்னோட பேசிட்டு இருக்கேன், இங்க கவனி. இவளை போய் என்னென்னமோ சொன்னீங்களே, என் ட்ரீட்மெண்டோட மகிமையா? ரெடியா?
ரெடி.
எனக்கு ஒரு வாய்.
எனக்கு ஒரு வாய்.
உனக்கு ஒரு வாய். எனக்கு ரெண்டு வாய்.
எனக்கு ரெண்டு வாய்.
எப்படி கூட போ, இது கணவாய் கூட இல்ல, காவாய்.
மாமா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு மாமா. எனக்கு மயக்கமா இருக்கு மாமா.
என்ன மீனு?
போய் படுத்துக்கலாமா?
பத்துக்கலாம் போ. மீனு,
இந்த டாக்டர் இருக்கிறாங்க ஒரு திராப.
சிச்சி, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, புத்தாலி. ஆனந்த கொலை பண்ணதா சொல்லி விஜய் மேல பழிய போட்டு உள்ள தள்ளது ஆறு?
ஆறு
நானு.
ரேகா கொலைய தொபகட்டின்னு வக்கீல் ராஜசேகர மேல போட்டு போலீஸ் எல்லாம் அவளை துரத்துபடியா பண்ணது ஆறு.
ஆறு நானு. நம்மள எப்ப பாரு உள்ள தள்ளுவேன்னு மார் தட்டி நின்றானே அந்த பாஸ்கர். நம்ம பாஸ்கர் சூப்பர் 2 10 10 10 10. அந்த பேமானி போட்டியில பணத்தை வச்சு லஞ்சத்துல மாட்டி விட்டதாரு.
நான் இல்ல.
நீ இல்ல, நானே.
அப்போ நீ நீயே தான்.
நான் நானே தான்.
நான் நீ இல்ல.
நீ இன்றி நான் இல்லை, நமக்கென்று எதுவும் இல்லை.
நான் இல்ல.
வாழ்.
ஹலோ இன்ஸ்பெக்டர், நான் தான் சிடி நளினி பேசுறேன். நம்ம திட்டப்படி நாடகம் ஆடி எல்லா உண்மைகளையும் வர வச்சுட்டேன். எஸ்பி பாஸ்கர் மேல எந்த தப்பும் இல்ல. இவங்க தான் சதி செஞ்சு அவரை உள்ள தள்ளி இருக்காங்க. நான் எல்லா விஷயத்தையும் டேப் பண்ணி வச்சுட்டேன். ஆமா, இவங்களை புடிச்சிட்டா இவங்களோட சீஃப் யாருன்னு நாம கண்டுபிடிச்சிடலாம். நீங்க உடனே புறப்பட்டு வாங்க, அதுக்குள்ள நான் மத்த ரெக்கார்ட்லாம் கண்டுபிடிச்சு வைக்கிறேன். Okay sir, thank you very much.
Very good. சீப்ப கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரியான நேரத்துல நானே வந்துட்டேன். உன் திறமையை மெச்சி உன் டிபார்ட்மெண்ட்ல அவார்டு கொடுக்கறாங்களோ இல்லையோ, நான் உடனே கொடுக்கறேன்.